குலதெய்வம் வீட்டில் இருந்தால் குலசாமி கோவிலுக்கு போகலாமா? ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, ஏப்பா சாமியே என் வீட்டில் இருக்குது, நான் ஏன் குலசாமி கோவிலுக்கு போகணும் அப்படிம்பாங்க. அதனால் நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். அதாவதுங்க, நம்ம வீட்டில் இருக்கிற சாமி வந்தது நம்ம குலதெய்வ கோவிலில் இருந்து தான். நம்ம வீட்டுக்கு வந்துச்சுன்னா நம்ம சாமி வீட்டில் தங்கிறாது. ஏன் அப்படின்னா நம்ம வீட்டுக்கும் குலதெய்வ கோவிலுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். குலதெய்வ கோவில், குலதெய்வம் இருக்கிற எல்லைங்கிறது, வீடுங்கிறது நம்ம இப்போ கட்டியிருப்போம், ஒரு தலைமுறையாக, ரெண்டு தலைமுறையாக, மூணு தலைமுறையாக கட்டியிருப்போம். ஆனால் குலதெய்வ கோவிலுங்கிறது இந்த கும்பில் எப்போ ஒரு உயிர் பிறந்துச்சோ, எப்போ அந்த தொப்புள் கொடி உருவாச்சோ அப்போ இருந்து இருக்கிறது தான் குலதெய்வ கோவில் எல்லை நிலையானது. வீட்டில் எத்தனையோ நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். ஆனால் குலதெய்வ எல்லையில் நல்லது மட்டும்தான் நடக்கும். சரிங்க, வீட்டில் சாமி இருக்குன்னு நாம் உணர்றோம். நம்ம கோவிலுக்கு போகாமல் இருக்கிறது நல்லதா? முதல்ல குலதெய்வத்தை மட்டும் நாம் தனிப்பட்டு சொந்தம் கொண்டாடக்கூடாது, நாம் தனிப்பட்டு உரிமை கொண்டாடக்கூடாது. ஏன் அப்படின்னா குலதெய்வம்ங்கிறது இப்போ நாம் இருக்கோம்னா நம்ம கும்பல வருது அப்படின்னா நம்ம கூடயே அந்த சாமி இருந்துடாது. காலங்காலமாக தலைமுறை தலைமுறையாக தெய்வம் மாறிக்கிட்டே இருக்கும். எல்லா வீட்லேயும் குலதெய்வத்தை உணர முடியும். எல்லா வீட்டுக்கும் குலசாமி வரும். எல்லாரும் குலதெய்வத்தை நினச்சதை, குலதெய்வத்துக்கு தேவையானதை வாங்கி வச்சு வணங்குவோம். அதனால் சாமி நாம் கூடயே இருந்துருது அப்படின்னு நாம் தப்பாக கணக்கு போட்டுறக்கூடாது. பொதுவாக ஒரு தெய்வத்தை கொண்டு செலுத்துறதுங்கிறது சாதாரணமானது இல்லைங்க. குலதெய்வ கோவில் இருக்குது அப்படின்னா ஒரு பங்காளி இல்லாட்டினாலும் இன்னொரு பங்காளி, அந்த பங்காளி இல்லாட்டினாலும் இன்னொரு பங்காளி, இந்த தலைமுறை இல்லாட்டினாலும் அடுத்த தலைமுறை, இன்னி வர்ற ஒரு 100 வருஷம் கும்பிடாட்டினாலும் 101வது வருஷம் எங்கடா என் குலசாமி இருக்குன்னு தேடி போய் கும்பிடுவாங்க, தேவையானதை கொடுப்பாங்க. அதுதான் குலதெய்வ எல்லைக்கு வீட்டுக்கு இருக்கிற சம்பந்தம். சரிங்க, நாம் வீட்டை பற்றி பேசுவோம். நம்ம வீட்டில் நம்ம சாமி இருக்குன்னு நாம் உணர்றோம். ஆனால் அந்த சாமியானது ஏன் நம்ம வீட்டுக்கு வந்துச்சு, எதுக்கு நம்மக்கிட்ட இருக்கேன்னு காட்டி கொடுக்குது அப்படின்னா, நாம் ஒரு சாமியாடியாக இருப்போம். இல்லைன்னா நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம குலதெய்வ கோவிலில் தேவையானது கிடச்சிருக்காது, குலதெய்வ கோவிலில் தேவையான பூஜை புனஸ்காரம் கிடச்சிருக்காது. அந்த குலதெய்வ எல்லையில் இருக்கிற சாமி கொஞ்சம் கோவக்குறியாக நின்று நான் ஏன்னு என் வாகனத்தோட வீட்டில் நான் போய் இருந்து வர்றேன்டான்னு கூட வரும். எவ்வளவோ பேர் இருக்காங்க, எவ்வளவோ சாமியாடிகள் இருப்பாங்க. சாமியை நினச்சி ஆயுதம் வாங்கி வச்சு வணங்குவாங்க, அந்த தெய்வத்துக்கு தேவையான படையலை போட்டு வணங்குவாங்க. அப்படி என்ன செஞ்சாலும் சாமியை நாம் வீட்டில் உணர முடியுமே தவிர தெய்வத்தோட எல்லைங்கிறது குலதெய்வ எல்லை தான். ஒரே ஒரு உண்மையான நிகழ்வு சொல்ல ஆசைப்பட்றேன். அதாவது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்று. ஒரு அம்மா இருக்காங்க.
அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, ஆதியில் முன்னோர்கள் வழிபட்ட அந்த கும்பிடு இப்போ நாம் கும்பிட முடியல, நாம் கும்பிடணும்னு முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் அந்த முயற்சிக்கு யாரும் கூட நிற்கலை. அடுத்து வர்ற ஒரு சில பங்காளிகள் கூட நிற்கிறாங்க. அவங்களுக்கும் யாரும் எல்லா பங்காளிகளும் ஒன்று சேர்ந்து கூட நிற்க மாட்றாங்க. அப்போ என்ன நினைக்கிறாங்க, இப்போ இது எதுக்கு யாருமே ஒன்று சேர மாட்றாங்களே, நாம் ஏன் நம்ம அந்த சாமியை கூட வச்சு நாம் தனியாக வணங்கக்கூடாது, அந்த சாமிக்கு நாம் ஏன் தனியாக கூட நம்ம ஒரு நாள் ஒரு 10-15 பங்காளி சேர்ந்து ஒரு கோவிலை கட்டி நாம் கும்பிடக்கூடாது அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, அதாவதுப்பா நீ சொல்கிறது வாஸ்தவம், நீ இதை நம்ம பங்காளி எல்லாரும் ஒன்று சேரலைங்கிற ஒரு விரக்தியில் நீ சொல்கிற, நம்ம சாமி அப்படி செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா நம்ம எல்லையில் நம்ம தெய்வம் அந்த எல்லை எப்படி இருந்தாலும், அது மாட மாளிகையாக இல்லாட்டினாலும் ஒரு குடிசையாக இருந்தாலும் அந்த மண்ணைத்தான் விரும்பும். அந்த மண்ணில் தான் அந்த சாமி பேசும். அந்த மண்ணு தான் கடைசி வரைக்கும் இந்த நம்ம மக்க இருக்கிற வரைக்கும் அந்த மண்ணு தான் உறுதியானது, நிலையானது. அதனால் நாம் என்ன பாடுபட்டாலும் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்ம குலதெய்வ எல்லையில தான் நம்ம அந்த தெய்வத்துக்கு கோவிலை கட்டி ஆலயத்தை எழுப்பி எல்லா தெய்வங்களுக்கு தேவையானதை கொடுத்து நல்ல கும்பிடு முறைகளை நாம் கும்பிடுமே தவிர தனிப்பட்டு யாரும் அந்த தவறை நாம் செய்யக்கூடாது. அது நம்ம தெய்வம் ஏற்றுக்காது, அது பிரயோஜனம் இல்லை. அதுவும் சாமியை சுமக்கிற சாமியாடிகள்லாம் அப்படி நினைக்கிறதே தப்பு. நம்மளுடைய குலதெய்வ எல்லைங்கிறது எல்லாத்துக்குமானது, நம்ம கும்புக்கு மட்டும் இல்லை. அந்த எல்லையில் இருக்கிற அந்த சனம் யாரெல்லாம் வந்து அந்த தெய்வத்தை வணங்குதோ அவங்க எல்லாத்தையும் நின்று காத்து நிற்கிற நம்ம சாமிக்கே வலிமை கொடுக்கிற இடம் அந்த இடம்தான். அந்த இடத்துல நம்ம தெய்வத்தை யாரு நினைச்சாலும் அந்த தெய்வத்துக்கு எந்த ஒரு இடையூறுமே செய்ய முடியாது. ஆனால் நாம் வீட்லையோ நாம் தனிப்பட்டு நாம் வச்சோம் அப்படின்னா அந்த ஒரு உறுதியை நம்மளால் கொடுக்க முடியாது. அதனால் எப்பையும் குலதெய்வ எல்லை தான் உறுதியானது. அதனால் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து எல்லா மக்களையும் ஒன்றிணைப்போம், எல்லாத்தையும் சேர்ந்து நாம் வழி நடத்துவோம். அப்போத்தான் நம்ம குலதெய்வ எல்லையில் எல்லா சாமியும் பேசும் அப்படின்னு அவங்க சொன்ன கருத்தை மறுக்கிறாங்க. அதை செய்ய அவங்க துணை போகலை. அதனால் இந்த பதிவில் அன்பர்கள், குலதெய்வம் யாரெல்லாம் நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த சாமியை வச்சு நீங்கள் வணங்கினாலும் தப்பு இல்லை. நம்ம குலசாமியை நம்ம வணங்காமல் வேற யார் வணங்குறது? நம்ம கொடுக்காம வேற யார் கொடுப்பா? ஆனால் பேராசைப்படக்கூடாது. நம்மக்கிட்ட வந்திருக்கு இந்த சாமி, நாம் உணர்றோம், நம்ம கூட வருது. அதனால் இந்த சாமியை நாம் காலத்துக்கு நம்மளே வச்சுக்கிருவோம், நாமளே அதை அடைஞ்சுக்கிருவோம். அது வந்து பேராபத்தில் போய் நிகழ்ந்துடும். இதே மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அப்படி செஞ்சவங்க கடைசியில் என்ன சொல்கிறது அப்படின்னா, அவங்க இல்லாத இடமே இல்லாத மாதிரி அவங்க ஆயிருக்காங்க. அதனால எப்போதுமே நம்மளுடைய குலதெய்வம் இருக்க வேண்டிய இடம் குலதெய்வ எல்லையை தவிர நம்ம வீடு கிடையாது. நாம் நம்ம நல்லா நம்ம வச்சு வணங்கலாம், ஆயுதம் வச்சு வணங்கலாம், அந்த தெய்வத்துக்கு தேவையான படையலை கொடுத்து வணங்கலாம், தெய்வத்தை நினச்சி வணங்கலாம். அதனால குலதெய்வத்தோட பார்வை இருக்கும், அருளாசி இருக்கும், வீட்டுக்கு வரும், நம்மளை காத்து நிற்கும். நமக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் நிற்கும். நம்ம பிள்ளை குட்டிகள்லாம் காத்து நிற்கும். இந்த தீவினைகள், இந்த பில்லி சூனியம் செய்வினை இதெல்லாம் அந்த தெய்வத்தை தாண்டி தான் அந்த தெய்வத்தை தாண்டி தான் நம்மளை வரணும். அதனால் நம்ம சாமி நாம் இருக்குங்கிறதுனால பேராசைப்பட்டு நம்ம குலசாமி கோயிலுக்கு போகாமல் இருந்துடக்கூடாது. அது மாபெரும் தவறு, மாபெரும் பிழை. அது யாருமே செய்யக்கூடாது. என்ன ஆனாலும் குலதெய்வ எல்லைங்கிறது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கல்லாலையும் மண்ணாலையும் ஒரு கரடா கூட இருந்தாலும், அதில் வெறும் ஒரே ஒரு ஆயுதம் மட்டும் ஒரு சூளை மட்டும் இருந்தாலும், எந்த ஒரு வசதிகள் இல்லாட்டினாலும் அங்கே இருக்கிற அந்த மண்ணு பொண்ணுக்கு சமமானது. அந்த குலதெய்வ எல்லை எவ்வளவு தூரமாக இருந்தாலும், எத்தனை தேசம் கடந்தாலும் அந்த குலதெய்வ எல்லைக்கு போய்த்தான் அந்த தெய்வத்தை பரிபூரணமாக வணங்கி வரணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமியாடிகள் எல்லாத்துக்குமே தெரியும், எப்போதுமே தெய்வம் துடிகொண்டு எந்த இடத்துல பேசும் தெரியுங்களா? நீங்கள் எத்தனை வெளியே நீங்கள் எங்கே போனாலும் அந்த இடத்துல பேசுறத அந்த சக்தியை விட குலதெய்வ எல்லையில் அந்த இடத்துல வர்றதுக்கு 3 மடங்கு, 4 மடங்கு, 10 மடங்கு அந்த சக்தியை அந்த குலதெய்வ எல்லையில தான் உணர முடியும். அதனால தான் குலதெய்வ எல்லையில தான் சாமி பயங்கரமாக ஆடுவாங்க, அருள் வாக்கு சொல்லுவாங்க. அங்கே இருக்கிற அருள், அந்த சக்தி வெளியே மற்ற இடங்கள்ல கிடைக்காது. ஏன்? அந்த மண்ணுக்கு இருக்கிற சக்தி. அதனால நிரந்தரமான ஒன்று நம்மளுடைய குலதெய்வ எல்லை தான், இருப்பிடம்தான் சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.